நான் வெறும் கால்களில் பள்ளிக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது அவன் ஷூ அணிந்து கொண்டு பள்ளி வேனில் இருந்து எனக்கு டாட்டா காட்டியவன். நான் தென்னை மட்டையில் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த போது அவன் புதிதாய் வாங்கிய எம்ஆர்எஃப் கிரிக்கெட் மட்டையுடன் உலா வந்தவன். நான் என் சைக்கிளுக்கு காற்றடிக்க காசில்லாமல் அலைந்தபோது என் முன்னால் புதிய பைக்குடன் வந்து நின்றவன். நான் எழுத்துக்கூட்டி தமிழ் படித்துக் கொண்டிருந்த போது அவன் கவிதைகளை எழுதியவன். நான் ஒரு பெண்ணிடம் காதலை சொல்ல திணறிக் கொண்டிருந்த போது பல பெண்களால் ஒரு தலையாய் காதலிக்கப்பட்டு கொண்டிருந்தவன். நான் கையேந்தி பவனில் சாப்பிட்டு கை கழுவி கொண்டிருக்கும் போது அவன் எதிரே இருந்த சரவணபவனில் இருந்து கையசைத்தவன். நான் வீட்டுக் கடனுக்காக வங்கியில் காத்து கொண்டிருந்த போது அவன் கை நிறைய பணக்கட்டுகளை டெபாசிட் செய்து கொண்டிருந்தவன். நான் விடுமுறைக்கு என் ஊருக்கு ட்ரெயின் ஏறிய போது அவன் வெக்கேஷனுக்காக வெளிநாட்டில் ஃப்ளைட் பிடித்து கொண்டிருந்தவன். அவன் வேறு யாரும் அல்ல, நான் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கண்ட கனவுகளின் பிம்பம் அவன். இதுவரை இப்படித்தான் போய்க் கொண்டிருக்கிறது வாழ்க்கை. என்றோ ஒரு நாள் இருவரும் ஒரு புள்ளியில் சந்திப்போம் என்ற அதீத நம்பிக்கையில். நன்றி.